வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, ஒரு மேஜிக் டேவை பத்தி பார்க்க போறோங்க. அதாவது மிகவும் அற்புதமான நாட்கள் அப்படின்னு சில நாட்கள் வரும். அதுல இந்த வருடம் 888 அப்படின்ற ஒரு மேஜிக் டே அப்படின்ற நம்பர் இன்றைய தினம் வந்திருக்குங்க. அதனால இன்றைய தினம் நம்ம ஒரு சிறிய பரிகாரம் செய்தா போதும். பூஜை தேவையில்லை, விளக்கேற்ற வேண்டிய அவசியமும் இல்லை, அதே மாதிரி மந்திரமும் தேவையில்லைங்க. எழுதுனா மட்டுமே போதுங்க. நம்மளோட வேண்டுதல் எது இருக்கோ அதை எழுதுனா கட்டாயம் பலிக்குங்க. அதை எப்படி செய்யணும், என்ன முறையில எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மேஜிக் டே அப்படின்னா என்ன அப்படின்றதையும் தெளிவா பார்க்கலாம். இதெல்லாத்தையும் வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலும் இல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் வரும், அதை நீங்க பிரஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியாது. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த 888 அப்படின்ற நம்பர் இன்றைய தினம் வருதுங்க. அப்படி என்ன சிறப்பு இந்த நாளுக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இன்றைய தினம் கோகுல அஷ்டமிங்க. அஷ்டமி அப்படின்றது 8வது திதி, அதனாலதான் அஷ்டமி அப்படின்னு சொல்றோம். அதே போல 28/8/2024 அப்படின்ற எண்ணிக்கையை நம்ம கூட்டி பார்த்தோம் அப்படின்னா 3 8 வரும். அது எப்படின்னு சொல்றேன் பாருங்க. 2 6 26 அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த 2 எண்ணையும் கூட்டுங்க. 2 கூட்டல் 6 அப்படின்னு நம்ம கூட்டணும் அப்படின்னா அதோட கூட்டுத்தொகை 8 அப்படின்றது வரும். அதாவது இன்றைய தினம் 8ஆம் தேதி கூட்டு எண் 8ல வருது. அதே மாதிரி இந்த மாதம் அப்படின்னா 8வது மாதம், அதுவும் 8ன்னு வருது, இரண்டாவது 8. மூன்றாவது 2024, அதையும் நீங்க கூட்டி பாருங்க. 2 + 0 + 2 + 4 இப்படி கூட்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டுத்தொகை அப்படின்றது 8ல வரும். ஆக மொத்தம் இன்று நாள் முழுவதும் இந்த பிரபஞ்சத்தோட சக்தி இந்த 8 அப்படின்ற எண்ணுக்குள்ள அடக்கங்க. 8 8 8 3 8 ஒன்றாக கூடி வந்திருக்கக்கூடிய அஷ்டமி திதி நாள்ல நம்ம செய்ய வேண்டிய ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. மனதுல உங்களோட குலதெய்வத்தை நினைத்து இந்த பரிகாரம் முதல்ல செய்யணும். அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நீங்க கிருஷ்ணர் ஜெயந்தி வர்றதுனால கிருஷ்ணரை நினைத்து செய்யும் பொழுது கூட நல்ல பலன் கிடைக்குங்க.
இன்றைக்கு நீங்க ஒரு பேப்பர்ல 8 முறை நீங்க என்ன எழுதுறீங்களோ அது கட்டாயம் பலிக்குங்க, அப்படியே நடக்குங்க. இந்த பரிகாரத்தை ஒரு முறை இன்றைய தினம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. இந்த பரிகாரம் செய்யறதுக்கு உங்களுக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னா வெள்ளை காகிதமும் ஒரு பேனாவும், அவ்வளவுதாங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய மனதுல ஏதாவது ஒரு கோரிக்கை நினைத்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா அதை இன்றைய தினம் திங்கட்கிழமை காலையில நான் சொல்லக்கூடிய அந்த டயத்துல எழுதுங்க. அந்த நேரத்தை நீங்க தவற விட்டுட்டீங்க, காலையில வர நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இரவு வரக்கூடிய அந்த டயத்துல நீங்க செய்யுங்க. நான் சொல்லக்கூடிய அந்த நேரத்துல செய்யுங்க. அந்த நேரம் எப்போ அப்படின்னா இன்றைய தினம் காலையில 8:08க்கு நீங்க இந்த பரிகாரத்தை செய்யலாம். நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு உங்களுக்கோட தேவையை நீங்க ஒரு பேப்பர்ல எழுதலாம். இப்ப அதையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா, அந்த நேரத்தை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா இன்று இரவு வரக்கூடிய 8:08 மணிக்கு இந்த பரிகாரத்தை தாராளமா செய்யலாங்க. பூஜை இல்லை, விளக்கேற்ற வேண்டிய அவசியம் இல்லை, மந்திரம் இல்லை, வெறும் பேனாவும் பேப்பரும் இருந்தா போதும். கூடவே ஒரு அமைதியான இடத்துல அமர்ந்துக்கிறோம், அவ்வளவுதாங்க. இது மட்டுமே தான் நம்மளுக்கு தேவையான பொருட்கள். கூடவே நம்பிக்கை அப்படின்றத மூலாதானமாக வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. எந்த ஒரு பரிகாரம் செய்தாலும் குலதெய்வத்தை நம்ம நினைச்சு இந்த பரிகாரங்களை செய்யணும், தொடங்கணும். குலதெய்வத்தை மட்டும் மனதுல நினைத்து கொண்டு இந்த கோரிக்கையை அந்த பேப்பர்ல 8 முறை அப்படின்றதை எழுதுங்க. சரியா இந்த பரிகாரத்தை 8:08 மணிக்கு செய்யணுங்க. அதை மட்டும் நினைவுல வைத்துக்கோங்க. எனக்கு ஒரு 60,000 ரூபாயில நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை எழுதலாம். எனக்கு எல்லா பண தேவைகளும் பூர்த்தியாகிவிட்டது, பணம் வந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு எழுதலாம். இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்கு அப்படின்னா நான் சொல்லியிருந்த மாதிரி எழுதலாம். கடன் பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னு எழுதலாம். ஆனா அங்க கடன் பிரச்சனை அப்படின்றத எழுதாம என்னுடைய தேவைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது, எனக்கு தேவையான பணம் வந்து கொண்டே இருக்கிறது, தேவைக்கு மீறியும் பணம் வந்து கொண்டிருக்கிறது, இப்படி எழுதுங்க. நேர்மறையாக எழுதுங்க. என்னுடைய உடல் நலம் நன்றாக உள்ளது அப்படின்னு எழுதுங்க. உங்களுக்கு நோய்கள் ஏதாவது இருக்கு, நோய் பிரச்சனை தீரணும் அப்படின்னா இந்த மாதிரி எழுதுங்க. எனக்கு உடல் நலம் நன்றாக இருக்கிறது, நன்றாக தேறி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எழுதுங்க. கணவன் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா நீங்க என்ன எழுதலாம்னா, என்னுடைய கணவன் என்னை நன்றாக பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு எழுதுங்க. உங்களுடைய கணவருக்கு ஏதாவது ஒரு தீய பழக்கம் இருக்கு அப்படின்னா அந்த பழக்கத்துல இருந்து அவர் வெளியே வந்துட்டார் அப்படின்னு எழுதலாம். அதுக்கு பதில் என்னுடைய கணவருக்கு எல்லா நல்ல பழக்கங்களும் இருக்கிறது அப்படின்னு எழுதலாம். இப்படி உங்களுக்கு என்ன நல்லது நடக்கணுமோ அதை நடந்து விட்டது மாதிரி நீங்க அந்த பேப்பர்ல எழுதுங்க. இதை நான் ஒரு உதாரணத்துக்கு தான் இப்ப இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை மட்டும் மனதில் நினைத்து அந்த பிரச்சனை தீர்ந்து விட்டதாகவும் சரியாகி விட்டதாகவும் நினைத்து அதை பேப்பர்ல எழுதுங்க. 8 முறை எழுதுங்க. பிரச்சனை அப்படின்றத அந்த பேப்பர்ல வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்ப நான் இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. உங்களுக்கு 1,00,000 ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.
என்னுடைய 1,00,000 ரூபாய் கடன் அடைந்து விட்டது, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படின்னு எழுதலாம். அதற்கு பதிலாக 1,00,000 ரூபாய் தேவை இருந்தது, அது பூர்த்தியாகிவிட்டது அப்படின்னு எழுதுனீங்க அப்படின்னா இன்னும் நல்ல பலன் கிடைக்குங்க. இதை வந்து நீங்க 8 முறை எழுதணும். உங்களுடைய வீடு கட்டணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க, அந்த ஆசை இருக்கு அப்படின்னா, நான் அழகான வீட்டில் குடிபுகுந்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு 8 முறை எழுதுங்க. இப்படி தாங்க 8 முறை நீங்கள் மனதில் நினைத்து கொண்டிருந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்காக 8 முறை சரியாக எழுதி அதை மடித்துருங்க. அந்த எழுதி முடிச்சிட்டீங்க, அந்த பேப்பரை என்ன பண்ணணும் அப்படின்னா அதை நல்லா மடிச்சு உங்களுடைய பூஜை அறையில வச்சிடுங்க. உங்க குலதெய்வ படம் இருக்கு அப்படின்னா அந்த படத்துக்கு கீழே வைங்க. இல்லை நீங்க கிருஷ்ணர் படம் இருந்தது அப்படின்னாலும் அந்த கிருஷ்ணர் பாதத்துல வைத்துடுங்க. இந்த பேப்பரை அப்படியே இருக்கட்டும். நாளைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பர் அந்த ஒரு நாள் முழுவதும் அங்கேயே இருக்கட்டும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை இந்த பேப்பரை சுருட்டி கொண்டு போய் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில் இருக்கும் இல்லையா, அந்த கோவில்ல மண்பாங்கான இடம் எங்காவது இருந்தது அப்படின்னா, அதாவது விருட்சகம் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த விருட்சகத்துக்கு கீழே மண் இருக்கும். இப்ப அரச மரம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல மண் இருக்கும். அந்த மண்ணை லைட்டா தோண்டி அது உள்ள நீங்க போட்டுட்டு புதைத்து விட்டு வந்துடலாம். அப்படி எங்க வீட்டுக்கு பக்கத்துல கோவிலுக்கு போக முடியலங்க அப்படின்றவங்க உங்க வீட்டுல நீங்க செடி வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த செடியில மண் வச்சிருப்பீங்களே, அந்த மண்ணை கொஞ்சம் போல தோண்டி அதுல இந்த பேப்பரை வைத்து புதைச்சிடுங்க. இதை மட்டும் நீங்க கவனமா பாத்துக்கணுங்க. நீங்க எழுதுற காரியம் எதுவாக இருந்தாலும் நீங்க நினைத்த அந்த வேண்டுதல் நல்லபடியாக நடந்தது அப்படின்னு வேண்டுதல் வைக்கணுங்க. நெகட்டிவாக எந்த ஒரு வார்த்தையும் அந்த நேரத்துல சொல்லவும் கூடாது, எழுதவும் கூடாது. எந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவா இந்த பரிகாரத்தை செய்யறோமோ அந்த அளவிற்கு சீக்கிரமாகவே அந்த பேப்பர்ல எழுதின விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. இதுதான் இந்த நாளுக்கு பின்னால மறைந்திருக்கக்கூடிய அதிசயங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நம்பிக்கை மட்டுமே மூலாதாரமாக வைத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம். பூஜை இல்லை, மந்திரம் இல்லை, விளக்கேற்ற தேவையும் இல்லைங்க. யாரெல்லாம் செய்றீங்க அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.